ஒரு நாட்டை பிடிச்சு இன்னும் ஒரு நாடு முன்னுக்கு வந்த சரித்திரமே இல்லை. அமெரிக்கன் பிரசிடென்ட் Donald Trump அவர்கள் முதல் தடவையாக Canadian Prime Minister Mark Carney அவர்களை தொடர்பு கொண்டுள்ளார். இந்த போன் காலில் பேசப்பட்ட விடயம் இதுதான்.
But the Canadian leadership threatening retaliatory tariffs against the United States, as President Trump often says, they just don't have the cards. There
America மற்றும் Canada க்கு இடையிலான உறவு முடிவுக்கு வந்துள்ளது.
States based on deepening integration of our economies and tight security and military cooperations is over.
Psycho Donald ட்ரம்புக்கு இப்போ தூக்கமே இல்லை. இரவு இரண்டு மூன்று மணிக்கெல்லாம் டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்ப ஆரம்பித்து விட்டார். ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலிருந்து அமெரிக்காவுக்கு லிபரேஷன் டே இல்லை, அமெரிக்காவுக்கு அழிவு காலம் ஆரம்பம். அடி மேலே அடி விழப்போகுது. முதல்ல முட்டை தட்டுப்பாடாக இருந்தது, இப்போ toilet paper தான் இப்போ தட்டுப்பாடாக உள்ளது. இனி இலை குலைகளை தான் வெட்ட வேணும். வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வேன்ஸ் மற்றும் உஷா வேன்ஸ் ரெண்டு பேருமே கிரீன்லாந்து சென்று வீடு வீடாக தட்டி பிச்சை கேட்டிருக்கிறாங்க. பிச்சை போட்டாங்களா இல்லையா? டெரஃபா அடிக்கிறீங்க. Canada, Mexico, China, Japan, Korea மற்றும் ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க இந்த லிபரேஷன் டேக்கு. இனிமேல் Donald Trump, அதாவது சைக்கோ ட்ரம்புக்கு ஸ்லீப்பிங் டேபிளை தான் தேவைப்படும். வணக்கம் எல்லாம், எப்படி இருக்கிறீங்க? ஏப்ரல் ரெண்டாம் தேதி லிபரேஷன் டே ஒரு சோகமான நாள். ஏன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு அதுதான் அழிவு காலம் ஆரம்பம். புதன்கிழமை இவர் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் கையெழுத்து வைத்துள்ளார். Canada வில் உற்பத்தி செய்யப்படும் கார் மற்றும் கார் பார்ட்ஸுக்கு வந்து இருபத்தி ஐந்து வீத வரியை அறவிடப் போகிறதாக இவர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் கையெழுத்து வைக்கும் பொழுதே இவற்றை கை நடுங்கி கொண்டு இருந்திருக்கு. ஏனென்று சொன்னால் இவருக்கே ஷுவர் இல்லை, எதுக்காக கையெழுத்து வைக்கிறேன், ஏன் வைக்கிறேன், இதுக்கு பதில் அடி ஒன்று திரும்பி வரத்தான் போகுது. அதுதான் மனுஷனுக்கு இருந்த ஒரு பயம். இவர் நினைத்தபடியே Canadian Prime Minister Mark Carney அவர்கள் மீடியாவில் என்ன கூறியிருந்தார் என்றால், வரட்டும், இந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி வந்தால் தான் தெரியும் எதுக்கு எதுக்கு இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் இவர் கையெழுத்து வைத்தார் என்று நாங்கள் பதிலடி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இனிமேல் Canada க்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த உறவு இதோட முடிஞ்சு போச்சு.
Relationship we had with the United States based on deepening integration of our economies and tight security and military cooperations is over.
அன்றிரவு சைக்கோ டொனால்டுக்கு நித்திரையே இல்லை. பன்னிரெண்டு மணிக்கு ஒரு டெக்ஸ்ட் வருது, ஒரு மணிக்கு ஒரு டெக்ஸ்ட் வருது, ரெண்டு மணிக்கு ஒரு டெக்ஸ்ட் வருது, மூன்று மணிக்கு விடிய காலமும் ஒரு டெக்ஸ்ட் ஒன்று வருது. Canada மற்றும் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்வீங்களா இருந்தால் உங்களுக்கு வரி மேல் வரி அறவிடப்படும் என்று ஒரு எச்சரிக்கையான டெக்ஸ்டை வந்து விடிய மூன்று மணிக்கு வெளியிட்டுள்ளார்.
இதில் என்ன தெரியும்னு சொன்னால், சைக்கோக்கு மேலே விசர் பிடிச்சி என்ன செய்யறன்னு தெரியாமல் மனம் குழம்பி தான் இந்த டெக்ஸ்ட் மெசேஜை வந்து அவர் வெளியிட்டுள்ளார். இரவிரவா படுக்கவே இல்லை போல அந்த மனுஷன், அவ்வளோத்துக்கு பைத்தியம் பிடிச்சி தான் இந்த டெக்ஸ்ட் மெசேஜை வெளியில் விட்டுருக்கிறார். யோசிக்க ஆரம்பித்து விட்டார், இவங்க எல்லாம் சேர்த்து அமெரிக்காவுக்கு எதிராக ஏதோ செய்ய போகிறாங்க அந்த ஒரு பயத்தில் இப்போ மிரட்டி பார்க்குறார். இப்படி ஒரு டெக்ஸ்ட் மெசேஜை போட்டு பார்ப்போம் இவங்க என்ன செய்கிறாங்கன்ட்டு. இந்த மென்டல் டொனால்ட் என்னன்னு சொன்னால், அமெரிக்கன் மக்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். எப்படின்னு சொன்னால், அமெரிக்காவை தான் வந்து ரிச் ஆக்க போகிறேன். எப்படி இந்த டெரஃப் மேலே டெரஃபை வரிகளை வந்து அறவிட்டு தான் தான் அமெரிக்காவை ரிச் ஆக்க போகிறேன் என்று இவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலேருந்து ரெசிபிக்கல் டெரஃப் வேற வருது. இதுக்கு எல்லா நாடுகளும் திருப்பி அடித்தா எப்படி இருக்கும்? டொனால்டுக்கு வந்து மனசுல ஒரு பயம் வந்துட்டு, அதனால தான் நித்திரையே கொள்ளையில் முதல் நாள் அடி கனடியன் பிரைம் மினிஸ்டரோட நாங்கள் கதைப்போம். இதுக்கு முதல்ல Canadian prime minister Mark Carney கூட இவரோட பேச்சுவார்த்தைக்கு ரெடியே இல்லை. ஆனால் இப்போ டொனால்டே முன்னுக்கு வந்து கனடியன் பிரைம் மினிஸ்டரோட ஒரு பேச்சுவார்த்தைக்கு வாராருன்னு சொன்னால் ஏதோ ஒரு மனசில் அவருக்கு பயம் இருந்திருக்கு. சொன்ன மாதிரி இன்றைக்கு காலமாக ரெண்டு பேருமே ஃபோனில் பேசியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு ப்ரொடக்டிவான ஒரு பேச்சாகத்தான் இருந்தது. எல்லாமே ட்ரேடிங்கை பற்றி தான் பேசினோம், ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவரும் வரி அறவிடுறதா சொல்லியிருந்தார். இவரும் வந்து, அதாவது Mark Carney அவர்களும் வந்து நாம் வந்து ரிட்டாலியேஷன் செய்ய வேண்டிய டைமில் செய்வேன் என்று சொல்லி மேலால் பேசியிருக்கிறாங்க. எஸ்கலேட் பண்ணாமல் ரெண்டு பேருமே கவனமாகவே பேசியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே எந்த ஒரு பிரச்சனையுமே வெளியில் காட்டி கொள்ளவே இல்லை.
A very good conversation. Mark uh, called me today at ten o'clock. Uh, we put out a statement. We had a very, very good talk. He's going through an election now, and uh, we'll see what happens. But uh, we are we have Liberation Day, as you know, on April second, because, and I'm not referring to Canada, but we had a very good talk, uh, the Prime Minister and myself, and I think things are gonna work out very well between Canada and the United States.
இருந்தாலும் இந்த சைக்கோ டொனால்டை சுற்றி நிறைய சைக்கோக்கள் இருக்குது. அன்றைக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் ஸ்கேம் வெளியில் வந்த மாதிரி இன்றைக்கு தெரியாமல் அவராகவே வாயை உளறி விட்டார். அதாவது கிரீன்லேண்ட் சென்ற வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்து Canada வோட கையில் கார்ட்ஸ் இல்லை விளையாடுறதுக்கு, அதனால் Canada வந்து டெரஃபுக்கு எதிராக ரிட்டாலியேஷன் செய்யுமா இருந்தால் தாங்கள் இன்னுமே அதிகமான வரிகளை அறவிடு விட்டால் Canada வோட எக்கனாமி கிராஷ் பண்ணப்படும், Canada எங்களோட விளையாடவே முடியாதுன்று ஒரு மிரட்டலான ஒரு பேச்சை வந்து வெளியிட்டுள்ளார்.
The Canadians, and we have many dear friends in Canada, and of course we love the Canadian people, But the Canadian leadership threatening retaliatory tariffs against the United States, as President Trump often says, they just don't have the cards. There is no way that Canada can win a trade war with the United States. What President Trump has said is that he wants to level the playing field. For decades, Canadian
இதை பார்த்த மக்கள் என்ன இன்றைக்கு பேசுகிறாங்கன்னு சொன்னால், ஸோ Donald Trump அவர்களுக்கும் Canadian Prime Minister Mark Carney அவர்களுக்கும் இந்த பேச்சுவார்த்தை தான் நடந்திருக்கு. எப்படின்னு சொன்னால், Donald Trump ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்கிறாரு சொன்னால், நான் அறவுற டெரஃபுக்கு எதிராக நீ வந்து ரிட்டாலியேஷன், திருப்பி நீ டெரஃப் போடவே கூடாது, போடுவியா இருந்தால் நான் போடுற டெரஃபுக்கு எனக்கு வேர்த்தே இல்லை என்று. Donald Trump வந்து Canada வில் இருக்கிற வளங்களுக்கு தான் டெரஃப் வந்து அறவுறார். ஆனால் Canada மற்றும் வேறு நாடுகள் என்ன செய்துன்னு சொன்னால், அமெரிக்கன் மக்களுக்கு தேவையான அத்திய அவசிய பொருட்களுக்கு தான் இந்த வரிகளை வந்து அறவிடுது. இப்படி அறவிடும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னால், அமெரிக்கன் மக்கள் இந்த பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டி இருக்கும். அப்படியானால் இந்த அமெரிக்காவுக்கு வந்து இந்த டெரஃபில் எந்த ஒரு சக்சஸ்ஃபுல்லுமே இல்லை. Canada வுக்கு வரிகளை அறவிடுறதுக்கான முக்கிய காரணமே இந்த ஃபென்டனல் போன்ற ட்ரக்ஸ் தான். அதிகமான ஃபென்டனல் வந்து Canada லேருந்து அமெரிக்காவுக்குள்ள வாரதால தான் இந்த டெரஃப் போன்ற வரிகளை வந்து நீங்கள் அறவிடுறீங்க. இன்றைக்கு டிஎன்ஐ எஃப்பிஐ டிரெக்டர் கேஷ் பட்டேல்கிட்ட ஒரு டிரெக்டாக ஒரு கொஸ்டனை கேட்குறாங்க, எத்தனை சதவீதம் வந்து Canada லேருந்து வருது, எத்தனை சதவீதம் Mexico லேருந்து வருது? ஆனால் நீங்கள் அதிகமாக Canada லேருந்து தான் வருதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களோட ரிப்போர்ட்டில் வந்து Mexico லேருந்து தான் அதிகமாக வருது, Canada வில் லெஸ் தேன் ஒரு பர்சனுக்கு கீழே தான் ஃபென்டனல் வந்து அமெரிக்காவுக்குள்ள வருதுன்னு உங்களோட ரிப்போர்ட்லேயே நீங்கள் குறிப்பிட்டு இருக்கிறீங்க.
Foreign illicit drug actors are a major threat in the United States, and many of you have spoken to this today. Um, is the I C wrong in its omission of Canada as a source of illicit fentanyl in the A T A? I, I was surprised, given some of the rhetoric, that there is no mention of Canada in the A T A.
Senator, the focus uh, in, in my opening and the A T A was really to focus on the most um, extreme threats in that area. Uh, and our assessment is that the most extreme threat related to fentanyl continues to come uh, from and through Mexico.
So the, the president has stated that the fentanyl coming through Canada is massive, and actually said it was an unusual and extraordinary threat. And that was the language that was used to uh, justify putting tariffs on Canada. Uh, I'm just trying to reconcile those two issues. Is it an unusual and extraordinary threat, or is it a, a minor threat that doesn't even merit uh, mention in the annual threat assessment?
Uh, Senator, I don't have the numbers related to Canada in front of me at this time. I'd like to get back to you, uh, on the specifics of that answer.
It, it's less than one percent of the fentanyl that we, uh, that we are able to interdict. Um, but if you have different information, I would very much welcome that.
ஓ இவங்க பொய் மேலே பொய் சொல்லிக்கொண்டே வராங்க. இதுக்கெல்லாமே காலம் பதில் சொல்லும். முதலெல்லாம் ஒரு சதவீத ஃபென்டனல் ட்ரக்ஸுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை கொடுத்தவங்க இன்றைக்கு போர்டரில் ஸ்மக்லிங் பண்ணி கொண்டு போகிறது வந்து முட்டை. அமெரிக்காவில் முட்டை இன்றைக்கும் தட்டுப்பாடு. ஆனால் யாரை கேட்டாலும் முட்டை இருக்கு இருக்குன்னு பொய் சொல்கிறாங்க. நான் கடையிலெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சிட்டிலையுமே முட்டை இல்லை. அமெரிக்கன்ஸ் வந்து Canada போர்டரில் வந்து முட்டையை வந்து களவெடுத்து கொண்டு, அதாவது காசு கொடுத்து தெரியாமல் களவெடுத்து கொண்டு அமெரிக்காவுக்குள்ளே திருப்பி போகிறாங்க. முட்டை தட்டுப்பாடாக இருக்குது. கனடாட்ட நிறைய முட்டை இருந்தாலும் அமெரிக்கன் கேட்க வைக்கப்படுறாங்க, நாளைக்கு இவங்க டெரஃப் அடிச்சிருவாங்கன்னு ஃபின்லாண்ட் போகிற நாடுகள்கிட்ட உதவி கேட்டிருக்கிறாங்க முட்டைக்கு. அது மட்டும் இல்லை,
Toilet paper may soon be harder to come by in the United States, all due to U S tariffs on Canada that are set to kick in next Wednesday.
இப்போ toilet பேப்பருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அமெரிக்காவில் ஸ்டோரில் எல்லா இடமே இப்போ toilet paper இல்லை, எல்லாமே ஸ்டாக் பண்ணிட்டாங்க. ஏன்னு சொன்னால் ஐம்பது சதவீதமான toilet paper வந்து Canada தான் அமெரிக்காவுக்கு உற்பத்தி செய்யுது. நாளைக்கு இந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதிக்கு பிறகு இந்த டெரஃப் நடைமுறைக்கு வருமா இருந்தால் இந்த டாய்லெட் பேப்பரும் அமெரிக்காவுக்கு ரிட்டாலியேட் பண்ணுற ஒரு பொருளாகத்தான் இருக்க போகுது. அப்போ toilet paper தட்டுப்பாடு வரப்போகுது, மற்றது டாய்லெட் பேப்பரோட விலையும் அதிகரிக்க போகுது. இதை வாங்குறது யாரு? பொதுமக்கள். பாதிக்கப்பட போகிறது யாரு? பொதுமக்கள். அமெரிக்காவில் இருக்கிற மல்டி மில்லியனருக்கு இந்த பிரச்சனை இல்லை, சாதாரண மக்கள் தான் இதில் பாதிப்படைய போகிறார்கள். இப்போ Canada வில் உற்பத்தி செய்யப்படும் கார் கார் பார்ட்ஸுக்கு வந்து இருபத்தி ஐந்து வீத வரிகளை அறவிட்டால் Canada வில் வந்து கார் மேக் பண்ண முடியாது. என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த எக்கானமியை கிராஷ் பண்ணி இங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாமல் பண்ணினால், இதுதான் அமெரிக்கா டார்கெட் பண்ணுது. ஆனால் Mark Carney அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இங்கே உற்பத்தி செய்கிற கார்களை வந்து இனி Canada லே விற்கிற மாதிரியும், அதே நேரத்தில் இந்த கா பார்ட்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஒவ்வொரு முறையும் வந்து போர்டர் பாஸ் பண்ணி வரத்தானே இருபத்தைந்து வீத வரி, இங்கேயே அந்த பார்ட்ஸுகளை செய்கிற மாதிரி. இதுதான் master plan. So at least கொஞ்சம் அரைவாசி ஒர்க்கர்ஸையாவது வந்து லே ஆஃப் இல்லாமல் பாதுகாக்கலாம். இப்போதைக்கு அதைத்தான் செய்யலாம். ஏன்னு சொன்னால் அதிக உற்பத்தி செய்தால் தான் இதை அமெரிக்காவுக்கு விற்கலாம். இருபத்தஞ்சி வீத வரியில் வந்து அமெரிக்காவோட பிஸ்னஸ் செய்யவே முடியாது. இதை பார்த்துட்டு தான் டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு ஒரு பயம் வந்துட்டு இவங்க வேறு மாதிரி ட்ரேடிங் செய்ய போகிறாங்க, வேறு பிளான் வச்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு அமெரிக்கா இனி தேவை இல்லை என்று. இந்த இருபத்தி அஞ்சு வீத வரின்றது வந்து Canada க்கும் வே நிறைய வேலைகள் போகும், அதே நேரத்தில் அமெரிக்காவையும் பாதிக்கும். அவர் அமெரிக்கா பற்றி ஒரே பண்ணல. அமெரிக்கா எப்படி போனாலும் பரவாயில்ல, முதல்ல Canada வோட மார்க்கெட்டை கிராஷ் பண்ணணும். கிராஷ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக Canada தங்கள்கிட்ட வந்து சரண்ட் ஆகிடும். இதுதான் அமெரிக்காவுக்கு இருக்கிற மெயின் கன்செப்ட். அமெரிக்கா எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்லியன் கணக்கில் வந்து கார் கம்பெனிஸில் வேலை செய்கிறாங்க. டூ மில்லியனுக்கு மேலே ஷோரூம் சேல்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வேலை செய்கிறாங்க. அவங்களையும் பாதிக்கத்தான் போகுது. ஸோ இது ரெண்டு பக்கமுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் இது பாதிக்கும். அமெரிக்கன் மக்களையும் பாதிக்கும், கெனடியன் மக்களையும் பாதிக்கும். அடுத்ததை பாருங்க, இந்த காருக்கு இருபத்தி ஐந்து வீத வரி பார்ட்ஸுக்கு டெஸ்லா காரோட பார்ட்ஸ் கூட வெளிநாடுகள்லேருந்து தான் வருது அமெரிக்காவுக்கு. ஸோ இந்த இருபத்தஞ்சி வீத வரி அறவிட்டால் டெஸ்லாக்குமே ஆபத்து இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி எலான் மஸ்க் ஒரு ஒரு மீடியாவில் வந்து சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். எப்படின்னு சொன்னால், தாம் வந்து இந்த மே மாதம் கடைசி முடிவோட வெளியில் பொலிட்டிக்ஸை விட்டு வெளியில் வரப்போகிறேன், தனக்கு இதால் வந்து ட்ரில்லியன் டாலருக்கு மேலே நஷ்டம் உண்டு. இது உண்மையிலேயே நடக்குமா நடக்காதாண்டு தெரியாது, பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். இந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி உண்மையிலேயே இந்த டெரஃப்லாம் நடைமுறைக்கு வருதா, இல்லாட்டி இந்த சைக்கோ மென்டல் பிடிச்ச Trump வந்து திருப்பியும் இதை போஸ்ட் பண்ணி டிலே பண்ணுறாரா, இல்லாட்டி அமெரிக்கன் மக்கள் எக்கேடும் கெட்டாலும் பரவாயில்ல இந்த டெரஃபை போட்டே ஆகணுண்டு ஒரு ட்ரேட் வாரை கொண்டு வரத்தான் போகிறாராண்டு பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். இன்னும் ஒரு மென்டல் கிரீன்லேண்ட் போயிருக்கு. அது தான் போனது பத்தாம தனக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னும் ஒரு மென்டலை கூட்டி கொண்டு போயிருக்கு. அட்லீஸ்ட் அந்த மென்டலுக்காக தெரிஞ்சிருக்கணும், ஒரு நாட்டை பிடிக்க போகிறாங்க, போனால் welcome பண்ணுவாங்களா இல்லையாண்டு. இவர் நினைச்சார் வந்து J D Vance American vice president ஒய்ஃபோட போனால் வந்து பொதுமக்கள் வந்து அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, கதவை தட்டினா துறப்பாங்க என்று. வீடு வீடாக போய் கதவை தட்டி பிச்சை கேட்டிருக்கிறாங்க. எந்த கதவுமே திறக்கப்படவில்லை. எல்லாருமே ஃப்ளாக்ஸோட, அதாவது கிரீன்லேண்ட் ஃப்ளாக்ஸோட வந்து கிரீன்லேண்ட் not for சேல்ண்டு ஒரு போர்டே வச்சு ஸ்ட்ரைக் பண்ணி கொண்டு வந்துருக்குறாங்க, ப்ரொட்டஸ்ட் பண்ணி கொண்டு. இவங்க பார்த்துட்டு அதை வெக்கம் தாங்க முடியாமல் பழையபடி போர்டருக்கு போயிட்டாங்க. அந்த போர்டரில் பார்த்தா அமெரிக்கன் ட்ரூப்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் அங்கே இறங்கின மாதிரி தான். Donald Trump அவர்களை வந்து ட்வீட் பண்ணியுள்ளார். எப்படின்னு சொன்னால், நான் கிரீன்லாண்டை பிடிச்சே ஆவன், எனக்கு கிரீன்லாண்டும் வேணும், நாட்டின் பாதுகாப்புக்கும் வேணும்ட்டு. இவ்வளோ வருஷம் அமெரிக்காவுக்கு தேவைப்படாத கிரீன்லாண்ட், பாதுகாப்புக்கு தேவைப்படாத கிரீன்லாண்ட் இப்போ அவங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னு சொன்னால் அங்குள்ள பனிகள் எல்லாமே உருகி கொட்டுறதால அதுக்குள்ளால படகுகள் போ கப்பல்கள் போகிறதுக்கு நல்ல வழிகள் இருக்குது. அதால் நிறைய வரிகளை போட்டு நிறைய காசு பணங்களை சம்பாதிக்கலாம். அமெரிக்காவுக்கு எங்கே காசு இருக்கோ அந்த நாடுகள் தேவைப்படுது. இதை விட பிச்சை கேட்டுட்டு போகலாம். ஒரு நாட்டை பிடிச்சி இன்னும் ஒரு நாடு முன்னுக்கு வந்த சரித்திரமே இல்லை. இனிமேல் தான் அழிவு ஆரம்பம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.